செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். மகம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, மகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு 2025 எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். அந்த கேது பகவான் இந்த வருடம் உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியிலே வர இருக்கிறார். கேது உங்கள் ராசியிலே வருவது குழப்பத்தை ஏற்படுத்தாது, மாறாக தெய்வ வழிபாட்டை ஊக்குவிக்கும். அதன் மூலமாக நீங்கள் நன்மைகளையே அடைவீர்கள். இருந்தாலும் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகவே அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறை தேவை. அதுவும் முக்கியமாக சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு கால்களில் நீர் கோர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கால்களில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. 2 சக்கரம் 4 சக்கரம் வாங்கல செல்லும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீர் சம்பந்த கோளாறுகள் சிறிது வந்தாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பிப்பது நல்லது. மேலும் கண்களிலும் சிறு கோளாறுகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்தில் மிகுந்த சிரமங்கள் ஏற்பட்டு அதன் பிறகுதான் சரியாகும். இந்த வருடம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். மே 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் பெயர்ச்சி நடக்கிறது. ஆகவே மே 14ஆம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் வருவதனால் ஓரளவு புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இந்த வருடம் ராகுகேது பெயர்ச்சிகள் உங்கள் ராசியிலும் 7ஆம் இடத்திலும் மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகவே இந்த வருடம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வருடமாகத்தான் இருக்கிறது. அதுவும் முக்கியமாக ஏப்ரல் மே இந்த 2 மாதங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த காரியத்திலும் புதிய காரியங்கள் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ஏப்ரல் மே 2 மாதங்களும் செய்யக்கூடாது. செய்தால் சிறிது தோல்விகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
அவர்கள் வெளியிடங்களில் சென்று உணவு அருந்துவதையும் முற்றிலுமாக இந்த 2 மாதம் தவிர்ப்பது நல்லது. அதன் பிறகு பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அஷ்டம் சனி நடந்தாலும் அந்த அஷ்டம் சனியில் கூட திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்றால் அஷ்டம் சனி சனிபகவான் குருடைய வீட்டில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அந்த குருபகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வரும்போது திருமணம் கைகூடும். அந்த லாபஸ்தானத்தில் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் போது நல்ல குருபலம் வருகிறது. அந்த குருபலம் உங்களுக்கு 15/6/2025 முதல், அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரை, 15ஆம் தேதி முதல், அதாவது ஆனி மாதம், ஆடி மாதம், ஆவணி மாதம், இந்த 3 மாதங்கள் உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது. 15/6/2025 முதல் 11/9/2025 வரை இந்த 3 மாதங்கள் குருபலம் இருக்கிறது. இந்த குருபலத்தில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். ஆனால் திருமணம் நிச்சயமானால் உடனடியாக திருமணத்தை 1 மாதம் அல்லது 2 மாதத்திற்குள் நடத்தி விடுவது நல்லது. 6 மாதம் 1 வருடம் தள்ளி போடுவதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலே மார்ச் மாதத்தில் 6 கிரக சேர்க்கை இருக்கிறது. ஏற்கனவே 6 கிரக சேர்க்கை தனுசுல இருக்கும் போது கோவிட் வந்தது. மகரத்திலே அதே 6 கிரக சேர்க்கை இருக்கும்போது 2வது அலை வந்தது. அடுத்து மீனத்திலே இப்பொழுது 6 கிரக சேர்க்கை வருகிறது. அந்த 6 கிரக சேர்க்கை என்பது தண்ணீரினால் கஷ்டம் வரும் என்று இருக்கிறது, தண்ணீரினால் பிரச்சனை வரும் என்று இருக்கிறது. முக்கியமாக இந்த மகம் நட்சத்திரத்திலே பிறந்து சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டம் சனி வருகிறார். ஆகவே ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறை தேவை. தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகளை இந்த வருடம் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏற்கனவே இருக்கின்ற முதலீடுகளை அப்படியே வைத்து கொண்டாலே நீங்கள் போதுமானது. புதிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். புதிய முதலீடுகள் செய்தால் அதில் நஷ்டம் ஏற்படும். ஒருவேளை அவசியம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வந்தால் இந்த வருடத்தில் ஜூன் 15 முதல் செப்டம்பர் 11 வரை நீங்கள் செய்யலாம். அதாவது ஆனி, ஆடி, ஆவணி இந்த 3 மாதங்களே புதிய முதலீடுகள் செய்யலாம். வேறு மாதங்களே முதலீடு செய்தால் நஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இந்த வருடம் விவசாயிகள் சிறிது சிரமத்திற்கு ஆளாவார்கள். போர் போடுவதை இந்த வருடம் தவிர்ப்பது நல்லது. போர் போட்டால் ஆரம்பத்தில் நல்ல குடிநீர் வரும். அதன் பிறகு போக போக விரைவில் குடிநீர் வடிந்துவிடும். மேலும் இந்த வருடம் எதை பயிரிடுவதற்கு நீங்கள் முயற்சி செய்தாலும் அருகில் இருக்கின்ற அரசாங்க வேளாண் அரங்கத்திற்கு சென்று அங்கே இருக்கின்ற விஞ்ஞானிகளிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு எதை பயிரிட்டால் நல்லது என்று தெரிந்து கொண்டு அதை நீங்கள் பயிரிடுங்கள். அப்பொழுதுதான் ஓரளவாவது நீங்கள் லாபத்தை பெற முடியும். இல்லாவிட்டால் பயிர்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் பயிர்கள் தண்ணீரில் மூழ்குவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது.
மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். அவசரப்பட்டு நீங்கள் பரீட்சை எழுதினாலும் சரி, மற்ற மாணவர்களுடன் சேர்ந்து நீங்கள் படித்தாலும் சரி, நிறைய குழப்பத்தை அடைவீர்கள். ஆகவே நீங்களாக படித்து எழுதுங்கள். டியூஷன் செல்ல வேண்டியிருந்தால் சென்றுவிட்டு நீங்கள் எழுதுவதுதான் நல்லது. நீங்களாக படிப்பதை விட டியூஷன் சென்று படித்து அதன் பிறகு நீங்கள் எழுத வேண்டும். மிகவும் எச்சரிக்கை உணர்வுடன் மிகவும் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற்று ஓரளவு நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதிலும் சிறிது காலதாமதமாகும். அந்த காலதாமதம் ஆகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவசியம் ஒரு முறை ரங்கநாதரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் கணவன் மனைவிக்குள் கூட சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். சிலருக்கு பிரிவினை வருவதற்கான வாய்ப்புகள் இருந்து தொழில் ரீதியாக பிரிவினை வரலாம், அல்லது ஒருத்தர் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு பிரிவினை வரலாம். ஆனால் ஒருவருக்குள் விட்டு கொடுத்து பேசினால் மட்டுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். மார்ச், ஏப்ரல் இந்த 2 மாதம் ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறை தேவை. இந்த ராசிக்காரர் புருஷனாக இருந்தால் மனைவியின் ஆரோக்கியத்திலும், மனைவியாக இருந்தால் புருஷனுடைய ஆரோக்கியத்திலும் மிக மிக அக்கறை தேவை. உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். தேவையில்லாமல் இடமாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் இன்னொரு வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறு வேலை தேடலாம் என்று நினைத்தீர்கள் ஆனால் வேறு வேலை கிடைக்காத சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சிறிது தள்ளி போட்டால் நல்லது. என்றால் இப்பொழுது குழந்தை பாக்கியத்தை உருவாக்கினால் அந்த குழந்தைகள் கரு அழிவதற்கான வாய்ப்புகள் இருந்து, கரு களைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே சிறிது தள்ளி போட்டு அடுத்த வருடம் குழந்தை பெற்றுக்கொள்வது மிகவும் சிறப்பானது. அவசியம் உங்களுக்கு குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தால் ஆனி, ஆடி, ஆவணி இந்த 3 மாதங்கள், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதங்களிலே கருத்தரித்தால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. ஒருவேளை கருத்தரித்தால் நீங்கள் வெளியிடங்களுக்கு எந்த விதமான டிராவல்ஸ், அதாவது எந்த விதமான பயணங்களும் செய்யாமல் இருப்பது நல்லது. உடல்நிலையை சிறிது ஜாக்கிரதையுடன் பார்த்து கொள்ள வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதோ இல்லது இடமாற்றம் மாத்திரம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல நாட்கள், அதாவது ஓரளவு குருபலம் உள்ள நாட்கள் என்று பார்த்தால் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆனி, ஆடி, ஆவணி இந்த 3 மாதம் மட்டுமே ஓரளவு நல்ல மாதமாக இருக்கிறது. அதிலே நல்ல காரியங்கள், அவசியமான நல்ல காரியங்களை நீங்கள் செய்யலாம். இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், மகத்திலே பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். முக்கியமாக ஸ்ரீரங்கத்தில் எல்லா சந்நிதியிலும், அங்கே இருக்கின்ற எல்லா சந்நிதிகளும் நெய் விளக்கு வைத்து சிறிது நேரம் உட்கார்ந்து தியானம் செய்துவிட்டு வர வேண்டும். ஒரு நாள் முழுவதுமாக ஸ்ரீரங்கம் கோயிலில் ஒரு மகம் நட்சத்திரம் அன்று சென்று கழிக்க வேண்டும். அதன் மூலமாக ஓரளவு இந்த வருடம் முழுமைக்கும் 60% நன்மைகளை பெற்று நன்மைகளை பெற முடியும். மேலும் இந்த வருடம் நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் நீங்கள் இருக்கின்ற இடத்திலே வைக்க வேண்டும். இந்த பரிகாரங்களின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் ஓரளவு சிரமத்தை குறைத்து கொள்ளலாம் என்று இந்த நிகழ்ச்சியை இதோடு நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலபுருஷனுக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான அந்த சிம்ம ராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திற்கு அதிபதி கேது பகவான். கேது பகவான் பாத்தீங்கன்னா சர்ப்ப கிரகம். இந்த கேது பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அந்த 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், இந்த 4 பாதத்திலையுமே பிறந்த அன்பர்கள் இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள், மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். இந்த மகம் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா ஒரு போல்டா இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு முடிவையும் பாத்தீங்கன்னா தெளிவா எடுக்கக்கூடிய ஒரு ஞானிகள்னா என்ன செய்வாங்க, எந்த ஒரு சஞ்சலப்பும் சலசலப்பும் இல்லாமல் தெளிவாக முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. எப்படி ஒரு குருமார்களுடைய எல்லா ஆற்றலும் நிறைந்தவர்கள்னா இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள். அந்த அளவிற்கு குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, தொழில் வாழ்க்கையிலையும் சரி, அதே சமயத்துல வெளியிடத்திலையும் சரி அதிகமாக ஒரு தெளிவான முடிவை எடுப்பவர்கள் இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள். இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். சூரியன் பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு அதிகாரத்தன்மையோட இருக்கக்கூடியதுதான் இந்த சூரியனுக்கு உண்டான ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவமே. அந்த அதிகாரம், தோரணை எல்லாமே சேர்ந்து இருப்பவர்கள் இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள். இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு பலன்கள்ல பாத்தீங்கன்னா முதல் வேலையா உங்களுடைய நட்சத்திர அதிபதி கேது பகவானே உங்களுடைய ராசிக்கு வர்றார். அதனால சில தடைகளை அதிகமாக சந்திப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பான ஒரு வருடமாக இருக்கும். அடுத்து உங்களுடைய 7ஆம் இடத்துல அந்த ராகு பகவான், 8ஆம் இடத்துல அந்த சனி பகவான், அடுத்து 11ஆம் இடத்துல அந்த குரு பகவான். இந்த 4 கிரகங்களும் இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு சில விதமான தடைகளை கொடுத்து உயரத்தை எட்டுவதற்குண்டான சில நல்ல வழிமுறைகளை கொடுப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பாக தான் இந்த 2025 இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. கேதுனுடைய ஆதிக்கம் பாத்தீங்கன்னா இவர்கள் எப்போதுமே ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. அதே சமயத்துல ஆன்மீகத்துல அதிகமான ஒரு நாட்டம் உடையவர்களாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் இவர்கள் பெரிய அளவில் அதில் மனதை எடுத்துக்கொள்ளாத ஒரு நபர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு கடந்த ஒரு வருடமாக கிரகங்கள் எல்லாமே ஒரு வழி ஆக்கிடுச்சு.
நான் எப்போதுமே கோயிலுக்கு போய் நிறைய ஒரு வழிபாடு எல்லாம், விரத முறைகள், அடுத்து பாத்தீங்கன்னா தெய்வ வழிபாடு, ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வ வழிபாடு. இப்போ அஷ்டமினா கால பைரவர், அடுத்து ஏகாதசினா பெருமாள், அடுத்து பாத்தீங்கன்னா சதுர்த்தினா பிள்ளையார், அந்த மாதிரியாக ஒவ்வொரு திதிக்கும் உண்டான தெய்வங்களையே நான் வழிபட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஆனாலும் எனக்கு சில பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது. நிறைய கடனோடைய தன்னுடைய வாழ்க்கை பயணத்தையும் தொடர்பவர்கள் இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் தான். அந்த கடனுடைய அளவும் எனக்கு குறைய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு கடன் வாங்கினா இன்னொரு கடன் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு மேடம். எனக்கு 2025 இந்த கடனெல்லாம் அடைப்பனா எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடனெல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு நேரம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய சந்திரன் மீது அந்த கேது பயணிக்கிறதுனால கொஞ்சம் மன குழப்பத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா நம்ம இப்போ அந்த பலன்களை சொல்லும் போது உங்களுடைய சந்திரனை சார்ந்து தான் பலன்களை சொல்லியிருக்கிறோம். இதே இது நீங்க சிம்ம லக்னமாவே இருக்கிறீங்க அப்படின்னா, சிம்ம லக்னமாக இருக்கிறீங்க, அங்க மகம் நட்சத்திர அன்பர்களாக இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சில அதிரடி முடிவுகள்லாம் எடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால சில அதிரடியான ஒரு முடிவுகளை அசாத்தியமான ஒரு தைரியத்தோடு எடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த மாதிரி எடுக்கிறதுனால எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா மேடம், அதனால எனக்கு ஏதாவது ஆபத்துகளோ இல்ல நஷ்டங்களோ இல்ல தேவையில்லாத வம்பு வழக்குகளோ வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த முடிவுகள் எடுத்தாலும் லீகலா கன்சல்ட் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இப்போ இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு. எதுவுமே இல்லீகலா பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனைக்குரிய ஒரு நேரமாக தான் இருக்கும். கடந்த வருடம்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு நேர்மையாக இருந்தாலும் அதற்குண்டான அங்கீகாரமும் வரவேற்பும் உங்களுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. ஆனா அதனால சில சமயத்துல நீங்க வெறுத்து போய் நம்ம இதை அசால்ட்டா இப்படி செஞ்சா என்ன அப்படின்னு சில இல்லீகலா போகக்கூடிய ஒரு தருணமும் கூட, அதனால அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க முடிவெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு. நிறைய பேர்கள் வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல ஒரு சிரமத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல அந்த சனி இருந்ததுனால சில விதமான ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கும். ஆபீஸ்ல வேலை செய்ய முடியாத அளவுக்கு சில தொந்தரவுகள் இருந்திருக்கும். அப்படியே வேலை தொந்தரவு எதுவும் இல்லை அப்படின்னா ஒர்க் டென்ஷன் அதிகமாக இருந்த நபர்கள்னா நீங்க மகம் நட்சத்திர அன்பர்கள் தான். இந்த வருடம் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இருக்கு 2025ல. அதனால நீங்க மகம் நட்சத்திர அன்பர்கள் என்ன பண்றீங்க, வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அலுவலகத்துல ஒரு கார்ப்பரேட் கம்பெனில எங்கேயாவது இல்ல அரச கார்ப்பரேட் கம்பெனில வேலை பாக்குறீங்கன்னா தயவு செய்து ஆன்சைட் போட்டு நீங்க வெளியூருக்கு போயிடுங்க. ஆன்சைட் போட்டு நீங்க வெளிநாடு செல்வதற்கோ இல்ல வெளியூர் செல்வதற்கோ இல்ல அதர் ஸ்டேட்டாவது வாங்கிக்கோங்க, நான் அங்க போய் வேலை செய்யறேன் அப்படின்ற மாதிரியாக ஒரு இடமாற்றத்தை அமைச்சுக்கோங்க. இல்ல நான் அரசாங்கத்துல வேலை பார்க்குறேன், எனக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் கிடையாது, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்துல வேலை பார்க்குறவங்க நீங்க ஒரு இடமாற்றம் மட்டும் வாங்கிக்கோங்க. எங்களுக்கு அதற்குண்டான ஸ்லாட் இல்லை மேடம் இப்போ, ஏன்னா எங்களுக்கு போன வருஷம் டிசம்பர்ல தான் போட்டாங்க, அதுல எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, இடமாற்றம் கிடைக்கல, ஆனாலும் நான் இப்ப என்ன பண்றது அப்படின்னா உங்களுடைய அங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஏதாவது மாற முடியுமான்றத ஒரு கன்சல்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில்ல சில ஆர்டர்ஸ் வந்து கேன்சல் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால விடாப்பிடியாக சில முயற்சிகளை செய்யணும். இந்த டயத்துல உங்களுக்கு மென்டலி ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும் 2025. அதனால ரொம்ப மெனக்கெடுத்து எதுவுமே செய்யாம ஒரு சின்ன லெவல்ல யோசிச்சு எல்லாமே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவுல அது ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 11ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அந்த 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்களும் இருக்கு. ஸ்ட்ரகிள்ஸோட சேர்ந்தக்கூடிய ஒரு முன்னேற்றம் தான் அந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில், அதாவது திருமண தடைகள் 7ஆம் இடத்துல ராகு பகவான் வர்றதுனால நிறைய பேருக்கு இந்த காலசர்ப்ப தோஷம் இருக்கு, அதனால திருமணத்துல நிறைய தடைகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் தான் அதற்குண்டான ஒரு தகுதி வாய்ந்த வருடமாக இருக்கு. அதனால டக்குன்னு நீங்க இங்க ஏற்பாடு பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்ப்ப தோஷத்தினுடைய தடைகள் எல்லாமே அகலி அந்த திருமணத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இருக்கு. குழந்தை பாக்கியத்துல உங்களுக்கு குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல குழந்தை பாக்கியமும் வருவதற்குண்டான ஒரு, ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதியும் கூட, அதனால குழந்தை பாக்கியம் ஈஸியா கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். புதுசா திருமணமான தம்பதிகளா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பிளான் பண்ணி குழந்தையை பெற்றுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த வருஷம்தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு. இப்ப பிளான் பண்ணி தள்ளி போட்டீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு நிறைய சிக்கல்கள் வந்துரும். அதனால மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு எப்போதுமே குழந்தை பாக்கியத்துல சில தடைகள் இருக்கும். அதனாலதான் இந்த விஷயத்த சொல்றேன். இந்த மகம் நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதாவது குடும்ப தன்மைன்றது இவங்களுக்கு கொஞ்சம் தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக தான் இருக்கும். அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபேமிலி லைஃப்ல வந்தாலும் இவங்களால அந்த ஃபேமிலி லைஃப்குள்ள ஒரு பெரிய அளவுக்கு சாட்டிஸ்ஃபையாட வாழ முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் எப்போதுமே இருக்கு இவங்களுக்கு. அதனால இந்த காலகட்டம் இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏற்கனவே எனக்கு விவாகரத்து நடக்கக்கூடிய அளவிற்கு சில பிரச்சனைகள் இருக்கு மேடம். ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கும் போதே நிறைய பெண்களுக்கு அந்த மாதிரியான ஒரு துரதிருஷ்டங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வருடம் அதற்குண்டான ஒரு முடிவை தெளிவா எடுத்துருங்க. உங்களுக்கு உண்டான இரண்டாவது திருமணம் அந்த மாதிரியான சில விஷயங்களுக்கு நீங்க ஜாதக ரீதியாக பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மகம் நட்சத்திர பெண்களுக்கு தான் இந்த மாதிரியான இல்லற வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்கு. இந்த அளவுக்கு இருக்கிறதுக்காக காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேதுவனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்க எப்போதுமே பாத்தீங்கன்னா நாகர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு இதை பண்ணிக்கிட்டே வரணும். பண்ணுனீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைன்றது இந்த பெண்களுக்கு இருக்காது. சுயமாக தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கடன் அதிகரிச்சாலும் வருமானம்ன்றது கண்டிப்பாக வரும். வருமானத்துல எந்த விதமான ஒரு குறையும் கிடையாது இந்த மகம் நட்சத்திர பெண்களுக்கு. அதனால வருமானத்துல ஒரு பிடி வருமானம் வந்தாலும் ஒரு பிடி உங்களுக்கு அங்க கடனுக்கு போறதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகளுடன் கூடிய வளர்ச்சின்றது இந்த ஆண்டு 2025 இருக்கு. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.